திரு அப்பாஸ், எப்படி பார்க்குறீங்க? எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் போதுமானதா? இன்னும் பல நெட்வொர்க் விஷயங்கள் உள்ளிட்ட விஷயங்களை பொன்ராஜ் சுட்டி காட்டினார். தமிழ்மணியும் அவர் உணர்வுபூர்வமாக கருத்துக்களை சொன்னார். என்ன செஞ்சிருக்கணும்னு நினைக்கிறீங்க?
கள்வன் பெரிதா காப்பான் பெரிதா என்று ஒரு பழமொழி கேட்கிற போது கள்வன் தான் பெரியவன் என்று சொல்வார்கள். எவ்வளவு சட்டத்திட்டங்களை போட்டாலும் எவ்வளவு அரசு கண்காணித்தாலும் அரசினுடைய கவனத்தை தாண்டி உள்ளூர் நிர்வாகத்தினுடைய ஒத்துழைப்போடு முதலமைச்சருக்குடைய கவனத்திற்கு வராமல் இதற்கு உள்ளுக்குள்ள பல பேர் அதற்கு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள்.
ம்
அரசு அதிகாரிகள் இருந்து காவல்துறை காவல் நிலையத்துக்கு அருகிலேயே நடந்திருப்பதாக சொல்கிறார்கள், 1 கிலோமீட்டர் பக்கத்தில்.
ம்
அப்போ உடல் உழைப்பு தொழிலாளர்கள், மூட்டை தூக்கக்கூடிய தொழிலாளர்கள் தான் இதில் செத்துருக்கிறாங்க. அவர்கள் வந்து அடிப்படையில் தலித் மக்களாகவும் இருக்கிறாங்க. அது அவர்களுடைய வாழ்வாதாரம் குறித்து தமிழ்மணி வழக்கறிஞர் வந்து சிறப்பாக சொன்னாங்க.
ம்
அப்போ இந்த மாதிரி இடத்துக்கு போறவங்க யாரு அப்படிங்கிறதுல ஒரு முக்கியமான கேள்வி இருக்கிறது.
ம்
அப்போ சேரி பகுதிக்குள்ள வந்து ஒரு பகுதியில் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் இந்த மாதிரி மது விற்பனை நடக்கிறது அப்படிங்கிறப்ப இது என்ன செய்யறதுன்னா அதில் கமிஷன் மட்டும் வாங்கினா போதும் அப்படிங்கிற மாதிரியான உள்ளூர் அட்ஜஸ்ட்மெண்ட் அதுக்குள்ள இருந்திருக்குங்கிறதா இது நீண்ட காலமாக நடந்திருக்கிறது. அந்த குற்றவாளிக்கே மிக நீண்ட பின்னணி இருக்கிறது.
ம்
நெடுங்காலமாக இந்த தொழிலில் ஒரு குண்டர் சட்டத்தில் கூட கைது செய்யப்பட்டிருக்கார் கடந்த காலத்தில்.
ம்
மறுபடியும் மறுபடியும் வந்து அதே தொழிலை அவர் பார்க்கிறாரு. அப்ப சட்டம் வந்து கேள்விக்குரியதாக இருக்கிறது, நிர்வாகம் வந்து கேள்விக்குரியதாக இருக்கிறது. ஒரு மாபெரும் தோல்வி என்பதுல நிர்வாக ரீதியான ஒரு மாபெரும் தோல்வி, உளவுத்துறை வந்து செத்து விட்டது என்று சொல்லலாம்.
ம்
அதுல ஒன்றும் மாற்று கருத்துலாம் நமக்கு கிடையாது.
ம்
அரசினுடைய தவறாக அரசு பொறுப்பேற்றுக் கொள்கிறது. ஆனாலும் அதாவது பிரிட்டிஷ்காரன் வந்து நமக்கு வந்து தண்டனை சட்டங்களை வந்து நமக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறான். அதற்கு முன்னாடி தமிழர்களுடைய வாழ்வியல்ல பார்த்தீங்கன்னா தண்டனை குறித்து எந்த விதமான குறிப்புகளும் கிடையாது.
ம்
நிறைய அறநூல்கள் மட்டும்தான் இருக்கும். திருக்குறள்ல இருந்து பல்வேறு அறநூல்கள் தான் இருக்கும். ஏன் அவன் தண்டனை குறித்த விஷயங்களை ஏன் எழுதவில்லை, அது மனித இலக்கணத்திற்காக ஏன் அதெல்லாம் சொல்லவில்லை அப்படின்னு கேட்கிற போது, குற்றமே நிகழாத ஒரு சமூகம் உருவாக வேண்டும் என்பதற்கு தான் அவன் அறநூல்களை எழுதியிருக்கான். ஒரு குற்றம் நடந்ததற்கு பின்னால், ஒரு தவறு வெளிப்பட்டதற்கு பின்னால், நெடுங்காலமா வந்து சாராயங்காய்ச்சி வித்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு முறை மெத்தனால் விஷமாக மாறுகிற போது, உயிர் பலி ஆகும் போது மட்டுமே நமக்கு வந்து துரிதமான நடவடிக்கை, வேகமான நடவடிக்கை என்கிற இடத்திற்கு நாம் வந்து சேர்வது ரொம்ப அவமானகரமானது, ரொம்ப கண்டனத்துக்குரியது.
ம் சரி.
ஏன்னா மனித உயிரினுடைய மதிப்பு அப்படிங்கிறது இவ்வளவு வந்து எவ்வளவு கேவலப்படக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ம்
பூரண மதுவிலக்கு என்பது குறித்து ஒரு பெரிய வந்து ஒரு எதிர்க்கட்சிகளுடைய திட்டம் மட்டுமல்ல, பூரண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லுகிற போது பல பேர் என்ன சொல்றாங்கன்னா எல்லா ஊருமே கள்ளக்குறிச்சி மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரியான சூழல்களையும் ஒரு பக்கம் சொல்றாங்க. குடிநோய் என்பது நெடுங்கால பிரச்சனையாக இருக்கிறது. இதற்கு என்ன செய்யணும்னா, நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னா, சமூக ஆர்வலர்கள், அரசு அதிகாரிகள், உளவுத்துறை, காவல்துறை எல்லாம் தாண்டி ஒவ்வொரு ஊரிலும் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களோடு அரசாங்கம் வந்து ஒரு தொடர்பு வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கப்பட வேணும். நான் இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்.
ம்
மண்டைக்காடு கலவரம் நடந்த போது அரசு நிர்வாகம் கட்டமைப்பு எல்லாவற்றையும் கடந்து அன்றைக்கு என்ன செஞ்சார்னா, அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் அன்றைக்கு என்ன செஞ்சார்னா, தவ திரு குன்றக்குடி அடிகளார் போன்றவர்களை தொடர்பு கொண்டு, சமய சான்றோர்களை தொடர்பு கொண்டு அந்த மத கலவரத்தை அடக்குவதற்கு மக்களோடு போய் உரையாடுங்கள் என்று சொன்னாங்க.
எம்ஜிஆர். ம்
அது மாதிரி வந்து சோசியல் ஆக்டிவிஸ்டா இருக்கக்கூடியவங்களெல்லாம் அரசு வந்து ஒரு மிக முக்கியமான இது போன்ற விஷயங்கள்ல ஒரு பொறுப்பில் நியமிக்க வேண்டும்.
ம்
அவர்கள் கட்சி சார்பற்றவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தாதான் இது மாதிரி குற்றங்களை வந்து கண்காணிக்க முடியுமே தவிர, சொந்த கட்சிக்காரனும் தகவல் சொல்லாம இருக்கலாம், மாமூல் வாங்கியிருக்கலாம், போலீஸும் வந்து அதற்கான பணங்களை பெற்றுக் கொண்டிருக்கலாம்.
ம்
இந்த குற்றத்திற்கு யாரெல்லாம் உடந்தையாக இருக்கிறார்கள்? ஆளுங்கட்சி மட்டுமே உடந்தையாக இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இது ஏன் இவ்வளவு சோசியல் மீடியாலாம் பரவி கிடக்கிற இந்த காலகட்டத்தில் ஏன் இந்த பிரச்சனை இந்த வெடிப்பதற்கு முன்பு ஏன் யாருக்குமே தெரியல?
ம்
ஏன் அது வந்து செய்தியாக மாற்றப்படல? இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம்லாம் சொல்றாங்களே, ஏன் வந்து இந்த பகுதியில் இவ்வளவு நாளா இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு என்பது ஏன் தெரியப்படுத்தப்படல என்ற பல கேள்விகள் இதற்குள்ள இருக்கிறது.
ம் ம்
அதனால சோசியல் ஆக்டிவிஸ்டா இருக்கக்கூடியவர்களை, சமூக ஆர்வலர்களை நோக்கி வந்து அரசாங்கம் வந்து இது போன்ற பிரச்சனைகளுக்கு அணுக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தை நான் இதன் மூலமா முன்வைக்கிறேன்.
ரைட் ரைட்.
நான்
நீங்கள் ஒரு தீர்வுக்கான ஒரு விஷயத்தை சொல்கிறீங்க. கொஞ்சம் பின்னாடியிலேருந்து நம்ம பார்ப்போம். பொதுவாகவே இந்த மாதிரி கள்ளச்சாராய மரணங்கள் அதிக அளவில் நடக்கிறது இந்த வட மாவட்டங்களில், குறிப்பாக அந்த விழுப்புரம் சுற்று வட்டார பகுதிகளில் நடந்துக்கிட்டே இருக்குது. நீண்ட காலமாகவே வட மாவட்டங்கள் அது கல்வியாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பில் இருக்கட்டும், ரொம்ப பின்தங்கின ஒரு பகுதி. இப்போ திரு தமிழ்மணி கூட குறிப்பிட்டார், 90% அவங்களுக்கு இது ஒன்று தான் entertainment, வேறு எதுவுமே கிடையாது. ஒருத்தர் இறந்துருக்கிறாரு, அந்த இறப்புக்கு அவரே வந்து விஷச்சாராயம் குடிச்சா இறந்துருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அந்த இறப்புக்கு போய் அங்கே விநியோகிச்சதையும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இறக்குறாங்க. அப்படின்னா இது எவ்வளவு காலமாக வட மாவட்டங்கள், குறிப்பாக அந்த விழுப்புரம் சுற்று வட்டார பகுதிகளை இப்படி இருக்குது அப்படிங்கிறது நிச்சயமாக அரசு நிர்வாகத்துக்கு தெரிஞ்சிருக்கும். அதை மாற்றுவதற்கோ சரி செய்வதற்கோ எந்த முனைப்புமே ஏன் எந்த கட்சியாக இருந்தாலும் எடுக்க முடியலை அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி தொக்கி நிற்குது இல்லை. அதை தவிர்த்துட்டு நம்ம தீர்வை மட்டும் பேசினா எப்படி சரியா இருக்க முடியும்?
இல்ல, அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை உருவாக்க வேண்டியது மிக முக்கியமான ஒரு கடமையாக இருக்கிறது.
ம்
ஏன்னா அடிப்படை வாழ்வாதாரங்கள் இருக்கிறவர்கள் யாருமே இது மாதிரியான கள்ளச்சாராயத்திற்கு வந்து தேடி போக மாட்டாங்க.
ம்
இன்னும் சொல்ல போனா வட மாவட்டங்களிலே வந்து சாதி வெறி அதிகமாக இருப்பதற்கு கூட இது போன்ற காரணம், பின்தங்கி இருக்கக்கூடிய சூழல் தான் ஒரு காரணமாக இருக்குமோ என்பதையும் நம்ம சேர்த்து சிந்திக்க வேண்டியிருக்கிறது.
அப்போ அதை மாத்துறதுக்கு இல்லை, கரெக்ட். இல்லை, நான் வந்து இதை ஒரு விவாதமாக ஒரு போட்டிக்கு போட்டி எடுத்து போகாமல் எல்லாரும் ஒரு கருத்து பரவலாக்கமாக தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம், கருத்து இல்லாமல் தான் சொல்கிறேன். அப்போ இது எந்த அளவுக்கு வேகமாக செயல்பட்டு இருக்கணும், இனி என்ன செயல்பட வேண்டிய தேவை இருக்குது? நீங்கள் சொல்லக்கூடிய சமூக ஆர்வலர்களை வச்சு பேச்சுவார்த்தை நடத்தி விழிப்புணர்வு நடத்தி அப்படிங்கிறது ஒரு கட்டம். இன்னொரு ஒரு கட்டம் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த நிலையிலிருந்து மீட்டு கொண்டு வருவதற்கு வேற என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவர்களுக்கு வந்து அரசினுடைய தொழிற்சாலைகளையோ அல்லது வாழ்வாதாரத்திற்கான திட்டங்களையோ அந்த மாவட்டங்களிலே செயல்படுத்த வேண்டும்.
சுருக்கம். ம் ம் ம்
அது வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்கான சாத்தியங்களை அங்கே உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் அதற்கான ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியுமே தவிர, வெறுமனே வந்து நம்ம வந்து ஒரு ஒழுக்க மாண்பிலே இருந்து மட்டுமே இருந்து கொண்டு ஒரு மூட்டை தூக்குகிற தொழிலாளி, ஒரு துப்புரவு தொழிலாளி, ஒரு சாக்கடை சுத்தம் செய்கிறவனை வந்து நீ மது அருந்தக்கூடாது என்று நாம் சொல்லுகிறோம்.
ம் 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 ம்
ஆனால் அவர்கள் வாழ்க்கையிலிருந்து பார்க்கிற போது அவர்களுக்கு அது வலி நிவாரணியாக கூட இருந்திருக்கிறது.
ம் ம்
கொண்டாட்டத்துக்காக குடிப்பது என்பது வேறு, வலிக்காக குடிப்பது என்பது வேறு, உடல் வலிக்காக குடிப்பது என்பது வேறு.
ம் ம்
எனவே உடல் உழைப்பு தொழிலாளர்களுக்கு மது சில நேரம் மருந்தாகவும் இருக்கிறது, விஷமாகவும் மாறுகிறது.
ஓகே.
எனவே அவர்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்காமல் நாம் வெளிப்படையாக நாம் வந்து எப்பொழுதுமே ஒரு ஒழுக்க மாண்பிலே இருந்து கொண்டு குடியை பார்ப்பதன் மூலமாக இதற்கு ஒரு நாளும் நிரந்தர தீர்வு ஏற்படாது.
ம் ம்
அந்த நிரந்தர தீர்வை நோக்கி அரசாங்கம் இதை நகர்த்துவதற்கு அவர்களுக்கான வாழ்வாதாரம், கல்வி, முக்கியமான அரசினுடைய திட்டங்கள் எல்லாம் அந்த பகுதிகளுக்கு போய் சென்று சேர்க்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய முக்கியமான கருத்தா நான் நினைக்கிறேன்.
ரைட். ஒரு சிறப்பு திட்டம்.
இது வந்து அதிமுகவா திமுகவா என்கிற அந்த பிரச்சனையிலிருந்து பார்க்காமல் இது ஒரு சமூக பிரச்சனை, இது வந்து பாதிக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனை.
அப்படிங்கிற ஒரு இடத்திலே இருந்து அந்த மக்களை மீட்பதற்கான வழிமுறைகளை மேற்கொள்ள வேண்டும். இன்னும் அரசினுடைய பார்வைப்படாத பல கிராமங்களும் பல பின்தங்கிய மலை கிராமங்களும் ஊர்களும் இருக்கிறது என்பதை அரசு உணர வேண்டும். அதற்கான ஒரு சிறப்பு திட்டங்களை அவர்கள் வந்து செயல்படுத்த வேண்டும். இவர்களை வந்து இப்படிப்பட்ட மனிதர்களை வந்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்றுவதற்கு என்ன செயல் திட்டங்களை செய்ய வேண்டும் என்பதற்கு அரசு வந்து ஒரு சிறப்பு ஒரு கமிஷனை நியமிக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கு.
ஓகே. இன்றைய நெற்றிக்கண் நிகழ்ச்சி அமர்வு அரசியல் கருத்து மோதலாக இல்லாமல் தத்தமது அரசியல் நிலைப்பாடுகளை கடந்து எல்லாரும் ஆக்கப்பூர்வமான விஷயங்களை முன் வச்சிருக்கிறீங்க. ஒரு கருத்தியல் ரீதியிலான ஒரு புரிதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமர்வாகவும் இது அமைஞ்சுது. திரு தமிழ்மணி பல இடங்களில் கண்கலங்கி தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தினார். பார்க்கலாம், நிச்சயம் அந்த மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த அமர்வை நிறைவு செய்கிறேன்.